எல்லா நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கவலை என்ன தெரியுமா? யார் ஏர் சுப்பீரியாரிட்டியாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். நாம் இப்போ ஒரு ஃபோர்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபைட்டர் ஜெட் வச்சுருக்கோம். எதிரி நாடு ஒரு சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் வச்சுருந்தாங்கன்னா ஏர் சுப்பீரியாரிட்டி அப்படின்னு சொல்லும்போது அந்த எதிரி நாட்டுக்கு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கிடச்சிரும். இதனாலேயே எதிரி நாட்டை அடிப்பதற்கு பிற நாடுகள் கொஞ்சமாக பயப்படுவாங்க அப்படின்னு சொல்கிற இந்த காலகட்டத்தில் தான் சீனா அவங்களுடைய சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் அப்படிங்கிறத அறிமுகம் பண்ணுறாங்க.
China has unveiled its sixth-generation fighter jet concept, called the White Emperor, at the Zhuhai Air Show.
இது புரோட்டோடைப்பாக இப்போ அறிமுகம் செய்யப்பட்டாலும் சீக்கிரமாக எங்களுடைய படையில் இந்த சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் அப்படிங்கிறது சேர்க்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் சீனா சொல்லியிருக்காங்க. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு பிளான் இல்லை அப்படின்னு சொல்லி இந்தியா சொல்லியிருக்காங்க. America, Italy, Saudi Arabia, UK, France போன்ற நாடுகள் அடுத்ததாக இந்த சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டுக்காக உழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் என்ன சொல்லுது இந்த செய்தி? அடுத்ததாக இதையும் தாண்டி அடிக்கக்கூடிய வேறு ஆயுதங்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்கா? பல உண்மைகளை இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் இதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லாமல் இருக்குமா? கண்டிப்பாக இந்த சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மெஷின் லேர்னிங் மற்றும் டைரக்ட் எனர்ஜி வெப்பன்ஸ் அப்படிங்கிறது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஸோ ஒரு சிக்ஸ்த் ஜென்ரேஷன் இல்லாட்டி டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி வரும்போது டெக்னாலஜிலேயே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். சீனா அதனுடைய சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை இங்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கம்யூனிகேஷன் டிவைசஸ் எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு டெக்னாலஜியுடன் வந்திருக்கிறதுனால அதிநவீனமாக இருக்குது. ஆனால் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது டெக்னாலஜியை சேஞ்ச் பண்ணுறதுக்காக மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. நம்முடைய பர்சனல் ஸ்கில்ஸையும் நம்மளால் டெவலப் பண்ணி எடுக்க முடியும். அதுக்கு சிறந்த உதாரணம் தான் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன். இங்கிலீஷ் ஒரு ஜாப் சீக்கிங்காக இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம ஏதாவது இன்டர்வியூ போகிறோம் அப்படின்னா ஒரு குரூப் டிஸ்கஷனாக இருக்கட்டும், கண்டிப்பாக நமக்கு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது வேணும். ஸோ இந்த இங்கிலீஷ் கம்யூனிகேஷனை நாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் உதவ முடியும். இப்போ பாருங்கள்,
Can you tell me why the meeting was postponed?
meeting got postponed of technical problem today.
Nice try. Try saying, the meeting was postponed because of a technical problem today.
பார்த்தீங்களா, நமக்கு இன்ஸ்டண்ட்டாக கரெக்ஷனையும் கொடுத்து அதை எப்படி கரெக்டாக சொல்லணும்னு சொல்லி கொடுத்துருச்சு. இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக கரெக்ஷன் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் நம்முடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்லை டெவலப் பண்ண முடியும். இதுதான் Supernova AI English course. 24 மணி நேரம் மிஸ் நோவா கூட இன்ட்ராக்ட் பண்ணி நம்மளால் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்லை ஈஸியாக டெவலப் பண்ண முடியும். இமெயில் டிராஃப்டிங்காக இருக்கட்டும், குரூப் டிஸ்கஷனாக இருக்கட்டும், இன்டர்வியூவாக இருக்கட்டும், இல்லை பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் டெவலப் பண்ணுறதாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த Supernova AI English கோர்ஸால் செய்து முடிக்க முடியும். நம்முடைய இங்கிலீஷ் லெவலுக்கு ஏற்ப நிறைய ஆக்டிவிட்டி அப்படிங்கிறத இந்த Supernova AI English course அப்படிங்கிறவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க.
டெய்லி அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது வழியாக 1 மந்த்லேயே நம்மளால் நம்முடைய இங்கிலீஷ் நாலேஜ் இல்லாட்டி இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படிங்கிறது டெவலப் ஆகிறத கண் கூட பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் Tamil வழியாகவும் நம்ம ஆங்கிலம் கற்றுக்கொள்ளலாம். வெறும் AI English teacher மட்டும்தான் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லைங்க. இன்னொரு பர்சனல் மென்டாரும் இதில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அவங்க நம்முடைய ஆக்டிவிட்டி எல்லாமே கண்காணிச்சு மாதத்துக்கு 2 முறை நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணி எந்த அளவுக்கு நம்ம ப்ரோக்ரஸ் ஆகிருக்கோம், இன்னும் என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதான் ரொம்ப மோட்டிவேஷனாக சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த இன்னோவேட்டிவான இங்கிலீஷ் கோர்ஸை டிசைன் பண்ணதே நம்முடைய IIT Madras alumni தான். அதனாலேயே இதில் ரொம்ப பெரிய அளவில் நமக்கு நம்பிக்கை இருக்குது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கிலீஷை கான்ஃபிடென்ட்டாக பேசி கெரியரில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக Supernova AI கோர்ஸில் நீங்கள் இப்போவே ஜாயின் பண்ணலாம். கீழே அதுக்கான லிங்க் இருக்குது. முதல்ல ஜாயின் பண்ணுற 100 நபர்களுக்கு 70% டிஸ்கவுண்ட்டுடன் இந்த Supernova AI English கோர்ஸில் ஜாயின் பண்ண முடியும். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. சரிப்பா, ஒரு டைரக்ட் எனர்ஜி வெப்பன் இந்த மாதிரியான ஃபைட்டர் ஜெட்டில் இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னா எல்லா நாடுகளும் அதற்கு தான் அவங்களுடைய அடுத்தடுத்த முயற்சிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. லேசர் ஆயுதங்கள் அப்படிங்கிறத எப்படியாவது உருவாக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு பெரிய கனவு எல்லா நாடுகளிடமே இருக்கிறது. சொல்லப்போனால் பல நாடுகளும் இப்போது அதை சோதிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் நாடுகள் அவங்களுடைய படைப்பிரிவில் லேசர் ஆயுதங்களை வச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லலாம். அப்போ 6th generation fighter jet யார்? சீனாவினுடைய 6th generation fighter jet இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டால் இப்போதைக்கு நாங்கள் புரோட்டோடைப் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய பெயரா அவங்க சொல்லியிருப்பது பைடி அப்படிங்கிறது தான். இந்த பைடி அப்படிங்கிற இந்த 6th generation fighter jet white emperor அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. ஸோ பைடி 6th generation அப்படிலாம் சொல்லும்போது சீனா இவ்வளவு அதிநவீன ஒரு ஃபைட்டர் ஜெட்டை உருவாக்கிட்டாங்கன்னா அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி விடுவாங்களே அப்படின்னு சொல்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே வரலாம். அப்போ அமெரிக்காவிடம் 6th generation fighter jet இல்லையான்னு கேட்டால் இல்லை என்பது தான் உண்மை. அவங்களும் அதற்கான முயற்சிகளை தான் ஈடுபட்டு இருக்காங்க. இளையவிக்கு B-21 அப்படிங்கிற விமானம்லாம் இருக்கே அப்படின்னு கேட்டால் அது B-21 6th generation bomber aircraft அப்படின்னு மட்டும்தான் அழைக்கப்படுது. அதுலேயும் அது 6th generation தானா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியே இப்போ பல இடங்களிலும் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். ஸோ இந்த பைடி அப்படி இல்லைன்னா ஒயிட் எம்பரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஃபைட்டர் ஜெட்டை சீனா அறிமுகம் செய்யும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உலக நாடுகளுக்கு இது ஒரு பெரிய எச்சரிக்கையாக இருக்கும். நாங்கள் சாதாரணமாக ஆகாயத்தில் மட்டும் இருந்து உங்களுடன் போட்டி போட மாட்டோம், விண்வெளிக்கு போயும் எங்களால் போட்டி போட முடியும், விண்வெளியிலிருந்தும் எங்களுடைய ஆயுதங்கள் எங்களுடைய வெப்பன்ஸை உங்களுக்கு எதிராக பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 6th generation fighter jet அப்படின்னு சொல்லும்போது விண்வெளி அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளே நாம் என்டர் ஆக போகிறோம். அப்போ விண்வெளியிலிருந்து வான்வெளியை விட விண்வெளி அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ உயரமாக பறக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட்டால் அங்கிருந்த எல்லா விஷயங்களையும் இல்லாட்டி பிற நாடுகளுக்கு எதிராக அவங்களுடைய வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் அது 6th generation fighter ஜெட்டில் பாசிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதனுடைய வெப்பன் பே, ஒரு ஃபைட்டர் ஜெட் அதுவும் ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லி வரும்போது அதனுடைய வெப்பன் பே தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெப்பன் பே எப்போ திறக்குதோ அந்த நேரத்தில் எதிரி நாட்டினுடைய ரேடாரில் இந்த மாதிரியான ஃபைட்டர் ஜெட் சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த பைடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 6th generation weapon பே அப்படிங்கிறது ரொம்ப அதிநவீனமானது, அதே நேரத்தில் ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு ஸ்டெல்த்தாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால தான் வெப்பன் பேயிலிருந்து எல்லாமே ரொம்ப நுட்பமாக தயாரிக்கப்பட்டு வருவதாக சீனாவிலிருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்லுகின்றன. நவம்பர் 11ஆம் தேதி தான், கிட்டத்தட்ட ஒரு 18-19 நாட்களுக்கு முன்னாடி இப்படி நாங்கள் எங்களுடைய 6th generation fighter ஜெட்டினுடைய புரோட்டோடைப் அறிமுகம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி உலக நாடுகளுக்கு சொல்லியிருந்தாலும் இப்போ அது புரோட்டோடைப்பாக மட்டும் இல்லை, அதனுடைய உற்பத்தியும் சீனா ஆரம்பித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நான் முதலே சொன்ன மாதிரி இதை எப்படி தெரியுமா ஆங்கிலத்தில் அழைப்பாங்க? Integrated space and air fighter அப்படின்னு சொல்லுவாங்க. So integrated space and air, air அப்படின்னு சொல்லும்போது சாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடிய வான்வெளி, ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லும்போது அது விண்வெளி. அப்போ அங்கேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய இந்த ஒரு ஃபைட்டர் ஜெட்டால் அங்கே இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸுக்கோ இல்லை ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கோ இது எதுக்காவது பாதிப்புகளை உருவாக்கக்கூடிய ஏவுகணைகளை அப்படியே ஏவிவிட முடியுமா என்கிற கேள்விக்கும் பதில் இருக்கு. எஸ், முடியும் அப்படிங்கிறது தான். என்டையரா இவ்வளோ நாள் உலகம் பார்த்திடாத ஒரு பெரிய பிரம்மாண்டம் தான் இந்த 6th generation fighter jet. Not only China, இதே மாதிரி பல நாடுகள் அவங்களுடைய அந்த 6th generation fighter ஜெட்டை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இங்கே இருக்கக்கூடிய கான்செப்ட் என்னன்னா, இவ்வளோ நாள் நம்ம நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்மகிட்ட அணு ஆயுதம் இருந்தால் நம்ம எல்லாரும் ராஜாவாக நினைப்பாங்க, நம்மகிட்ட ட்ரோன் இருந்தால் நம்மளை ராஜாவாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பொய்யாக்கும் விதமாக தான் இந்த 6th generation fighter ஜெட்டினுடைய news இடம் பிடித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இப்படி ஒரு ஏர் சுப்பீரியாரிட்டி அப்படிங்கிறத சில நாடுகள் விரும்பாததற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், பல நாடுகளும் ஒரு குட்டி கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், இந்த ஃபைட்டர் ஜெட் இல்லாட்டி இந்த மாதிரியான விமானங்களை வைத்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகளும் இருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? ட்ரோன்ஸினுடைய ஆதிக்கம் தான். ஸ்வாம் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரோனுடைய கூட்டம், இந்த ட்ரோனினுடைய கூட்டம் கண்டிப்பாக ஒரு ஃபைட்டர் ஜெட்டை அழிச்சிரும், இல்லாட்டி அதனுடைய கம்யூனிகேஷனை தடைப்படுத்துவதற்கான வல்லமை பொருந்திய ட்ரோன்ஸ் எல்லாம் வரும் காலத்தில் கண்டுபிடிக்கப்படும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போதும் பல நாடுகளும் உளவு வலயத்தில் சிக்கியிருப்பது இதே மாதிரி உயரத்தில் பறக்கக்கூடிய ட்ரோன்கள் வழியாகத்தான். ஸோ இந்த ட்ரோன் வச்சும் ஃபைட்டர் ஜெட்டுக்கு ஆட்டத்தை காண்பிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வருங்காலம் நமக்கு கற்பிக்கக்கூடிய பாடமாக இருக்க போகிறது. ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி கார்பரேஷன் சீனாவினுடைய நிறுவனம், இது சீனாவினுடைய ஸ்ட்ரேட் ரன் கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த 6th generation fighter jet அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கான்செப்டாக தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. பட் அதை விட கூடுதலாக இதில் இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கான மிகப்பெரிய ஒரு ஸ்கோப்பை நாங்கள் தவற விட மாட்டோம். கண்டிப்பாக இந்த ஒரு ஃபைட்டர் ஜெட் உங்களுக்கு முன்னாடி, இந்த பைடி அப்படிங்கிற இந்த ஃபைட்டர் ஜெட் நம்ம முன்னாடி வரும்போது உலகமே வியப்பில் ஆழ்ந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட 6th ஜென்ரேஷனுடைய பாம்பர் விமானங்களுக்கான ஏதாவது ஒரு புரோட்டோடைப் இல்லாட்டி அதுக்கான ஏதாவது தீர்மானங்கள் இருக்கான்னு கேட்டால் அதுவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை H-20 அப்படின்னு சொல்லி அழைக்கிறார்கள். பட் H-20 அப்படிங்கிறது இப்போதைக்கு உலகத்துக்கு நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியாது, 2030 வரை இதுக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடியே அமெரிக்கா B-21 அப்படிங்கிற ஒரு விமானத்தை இறக்குனாங்களே, B-21 rider. இந்த B-21 rider அப்படிங்கிறது ஒரு பாம்பர் விமானம் தான். இதுதான் first operational 6th generation aircraft அப்படின்னு சொல்லலாம். So first operational 6th generation aircraft அப்படிங்கிறத இவங்க எப்போ வெளியில் விடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 போன வருஷம்தான், நவம்பர் மாதம் தான் இந்த 6th generation bomber B-21 அப்படிங்கிறத அமெரிக்கா இந்த உலகத்துக்கு காண்பிக்கிறார்கள். பட் இதனுடைய ப்ரொடக்ஷனை இல்லாட்டி இதனுடைய யோசனையை இவங்க எப்போயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு 2009-10, 2011 அப்படிங்கிற அந்த காலகட்டத்திலேயே தொடங்கி கிட்டத்தட்ட 12 வருட உழைப்புக்கு பிறகு தான் இந்த B-21 rider அப்படிங்கிறதுக்கான அந்த பாம்பர் விமானத்தை, ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷனல் 6th generation விமானத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆனால் B-21 அப்படிங்கிறது இப்போதும் எல்லா விதமான டெஸ்ட்டையும் பாஸ் பண்ணிருச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை, பலவிதமான டெஸ்ட்டும் இப்போ இந்த B-21 வச்சு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த உலகத்தில் இவ்வளவு ஸ்பீடான இல்லை ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு விமானத்தை, ஃபைட்டர் ஜெட்டை பல நாடுகளும் உருவாக்குகிறார்கள் என்று கேட்டால், அடுத்ததாக உலக நாடுகள் பயப்படுவது எல்லாமே ஹைப்பர்சோனிக் மிசைல் அப்படிங்கிறத வச்சு தான். போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்தியா சாதித்திருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்ல, ஹைப்பர்சோனிக் மிசைல். இதே மாதிரி பல நாடுகளும் ஹைப்பர்சோனிக் மிசைலில் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் அதிகப்படுத்துகிறாங்க. ஸோ ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸினுடைய ஆதிக்கம் இந்த உலகத்தில் அதிகமாகும் போது அதை அழிப்பதற்கு அதை விட இல்லாட்டி அதுக்கு ஈக்குவலான ஒரு பவர் இருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட் தேவை. அப்படி ஒரு ஃபைட்டர் ஜெட்டை தான் இது 6th generation fighter jet அப்படின்னு சொல்லி தான் விஞ்ஞானிகள் நம்புகிறாங்க. ஸோ இவ்வளோ நாள் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இல்லாட்டி பல நாடுகளும் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்வென்ஷனல் பலிஸ்டிக்ஸ் மிசைல் இல்லாட்டி ஹைப்பர்சோனிக் ஸ்பீடில் வரக்கூடிய பலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்த்து போராடுவதற்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட் ஃபைட்டர் ஜெட் எல்லாமே போதுமானதாக இருந்தாலும் வரும் காலத்தில் அதி விரைவாக தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணைகளாக ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளும் இல்லாட்டி ஹைப்பர்சோனிக் கிளைடிங் வெஹிக்கிள் எல்லாமே வரும்போது அதற்கு தாக்கு பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரியான fighter jets, 6th generation fighter jet என்பது இன்றியமையாத ஒரு கண்டுபிடிப்பாக இருக்க போகிறது. சரி, அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 6th generation fighter ஜெட்டுக்கு மேலே அவங்களுக்கு காதலே கிடையாதா, அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் இந்தியாவினுடைய பிளான் 2030 தான். ஆனால் 6th generation fighter jet அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அது தேவையா இல்லை ஒரு ஜென்ரேஷனை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன கண்டுபிடிப்புகள் வருகிறது அப்படிங்கிறத பார்க்கலாமா? இந்த கேள்வியுடன் பல நாடுகள், இந்தியா மாதிரி பல நாடுகளும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா இந்த 6th generation fighter jet மாதிரி வேறு எந்தெந்த நாடுகள் அவங்களுடைய அடுத்த தலைமுறைக்கான விமானங்களை தயாரிப்பதற்காக, உருவாக்குவதற்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இத்தாலி இருக்காங்க, சவுதி அரேபியா இருக்காங்க. சவுதி அரேபியாலாம் பல நாடுகள் கூட ஒப்பந்தம் போடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அந்த 6th generation fighter jet project கூட எங்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி யூகே இருக்காங்க, அமெரிக்கா இருக்காங்க. பல போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் ரஷ்யா இல்லாமல் இருப்பாங்களா? ரஷ்யாவும் இந்த ஒரு கூட்டத்தில் இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஒரு 6th generation fighter jet விமானங்களை வைத்து உலக அரசியலில் நடைபெறக்கூடிய மாற்றத்தை தான் இந்த ஒரு பதிவில் பார்த்திருப்போம். நான் முதலே சொன்ன மாதிரி இங்கிலீஷை கான்ஃபிடென்ட்டாக பேசி கெரியரில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக Supernova AI கோர்ஸில் நீங்கள் இப்போவே ஜாயின் பண்ணலாம். கீழே அதுக்கான லிங்க் இருக்குது. முதல்ல ஜாயின் பண்ணுற 100 நபர்களுக்கு 70% டிஸ்கவுண்ட்டுடன் இந்த Supernova AI English கோர்ஸில் ஜாயின் பண்ண முடியும். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஓவராலாக இந்த ஒரு காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil Pokkisham-த்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.